வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சிவகுமார். ஃபீனிக்ஸ் பறவையை பார்க்கணுமா? ஜப்பான் போய் பாருங்கள். ஏன் சார் ஜப்பானில் ஃபீனிக்ஸ் பறவை இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் ஜப்பானே ஒரு ஃபீனிக்ஸ் பறவை தான் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் மொத்தமாக அழிஞ்ச ஊர் ஜப்பான். ஆனால் இப்போ உலகத்திலேயே டெக்னாலஜியில் எங்கேயோ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிகமாக செஞ்சுரியன், சூப்பர் செஞ்சுரியன், அதாவது 100 வயதுக்கு மேற்பட்டோர், 110 வயதிற்கு மேற்பட்டோர் வாழக்கூடிய இடம்தான் ஜப்பான். நார்மலாகவே உலகத்தில் அதிக வயது வரையும் வாழக்கூடியவர்களும் ஜப்பானியர் தான். சுமார் 84.95 வயசு வரையும் வாழ்கிறாங்க. அதாவது 85 வயது வரையும் ஒரு ஜப்பானிய மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது என்ன சார் பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரோக்கியத்துடன் வாழ்கிறாங்க. அதாவது நோய் நொடி இல்லாமல் 85 வயது வரையும் ஒரு ஜப்பானியரால் வாழ முடியும் அப்படிங்கிறத இங்கே பெரிய விஷயம். ஆனால் ஒரு இந்தியன் சராசரியாக 72 வயது வரையும் தான் வாழ முடியும். ஒரு ஜப்பானியர் 85, இந்தியன் 72 வயது வரையும் தான் வாழ முடியும். அதுவும் கடைசி 2-3 வருஷம் எய்தர் மாத்திரையிலே வாழ்கிறோம், இல்லை பெட்டிலே வாழ்கிறோம். இதெல்லாம் சார் சகஜம்தான் சார், வயசானால் மாத்திரை சாப்பிட்றது சகஜம்தான் சார் அப்படிங்க ஆகி போயிடுச்சு இங்கே. சரி, ஜப்பானியரோட சீக்ரெட் தான் என்ன? ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு ஜப்பானியோட சீக்ரெட் தான் என்ன? அதை நம்ம இங்கே ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ண முடியும். அந்த சீக்ரெட் தான் இந்த வீடியோ. குறிப்பாக ஐந்தாவது சீக்ரெட்டை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். முதல் காரணம் கம்யூட்டிங், அதாவது போக்குவரத்து. ஒரு ஜப்பானியர் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கோ இல்லை ரெஸ்டாரண்ட்டுக்கோ இல்லை ஆஃபீஸ்க்கோ போகிறதா இருந்தாலும் சரி, அவங்க நடந்தே போகிறாங்க, இல்லை சைக்கிளில் போகிறாங்க, இல்லை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணுறாங்க. நமக்கே தெரியும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் போகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு. இங்கேருந்து நடந்து போகணும், அதுக்கப்புறம் தான் மெட்ரோ ட்ரெயின்லேயோ இல்லை பஸ்லேயோ ஏறணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் பென்ஸ் இருந்தாலும் சரி, BMW இருந்தாலும் சரி, சைக்கிள் அப்படிங்கிறது எல்லார் வீட்லேயும் பார்க்கக்கூடியது. இதனால் அவங்க ஹோல் டே ஒரு ஆக்டிவ் டேவாகவே இருக்குது. சண்டே நமக்கு லீவ் டே அப்படின்னா அவங்களுக்கு ஹாபி டே, அதாவது ஆக்டிவிட்டி டே. அவங்க லாங் ரன்னிங் இல்லை ஸ்விம்மிங் போகிறாங்க, இல்லை லாங் சைக்கிளிங் போகிறது அவங்களுக்கு ஒரு பழக்கமாகவே இருக்குது. நான் சொன்னதெல்லாம் இந்த வயசுக்காரன் தான் பண்ணணும், இல்லை சின்ன வயசுக்காரன் தான் பண்ணணும், இல்லை பெரிய வயசுக்காரன் தான் பண்ணணும் கிடையாது. எல்லாருமே, அதாவது எந்த வயது பார்க்காம கூட இந்த ஆக்டிவிட்டியை மேற்கொள்கிறாங்க. இரண்டாவது காரணம் நோ ரிட்டையர்மெண்ட், அதாவது ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. ஜப்பானை பொறுத்தவரை, அதாவது ஜப்பான் கவர்மெண்ட்டை பொறுத்தவரை 60 வயசு அப்படிங்கிறது ரிட்டையர்மெண்ட் ஏஜ். ஆனால் ரிட்டையர்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையை அப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க. உதாரணத்துக்கு அவங்களுக்கு பிடிச்ச வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கார்டனிங் பண்ணுறது, இல்லை அந்த ஏரியாவில் உள்ள குழந்தைங்கள ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறது, டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணுறது, அதாவது வாலண்டியராக போய் டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டை க்ளீன் பண்ணாங்க அப்படின்னா வீடு மட்டும் இல்லை, அவங்க என்டையர் ரோடை, அதாவது அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற என்டையர் ரோடையே அவங்க க்ளீன் பண்ணுறாங்க. எதையுமே ஒரு பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. எந்த ஏஜையுமே அவங்க கன்சிடரே பண்ணுறது கிடையாது.
இவ்வளோ வயசாயிடுச்சு, இனிமே நம்ம குழந்தைங்க தான் நம்மளை பார்த்துக்கணும், நம்ம குழந்தைங்க தான் நம்ம கைத்தாங்களாக கூட்டிகிட்டு போகணும் ஒரு இடத்துக்கு அப்படிங்கிறத நினைக்கிறதே அவங்க இழுக்காக நினைக்கிறாங்க. மூன்றாவது காரணம் அவங்க உணவின் செய்முறை, அதாவது cooking method. Mostly cooking method எப்படி இருக்குது அப்படின்னா ஃபெர்மெண்டடாவோ பேக்டாவோ பாயில்டாவோ இருக்குது. இந்த டீப் ஃப்ரை பண்ணுறது, அதாவது ஆயிலில் போட்டு வறுத்தெடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா அந்த உணவின் சத்துப்பொருள் அந்த உணவிலேயே தங்கிடுது. இப்போ வெஜிடேரியன் ஃபுட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சோயாபீனை ஃபெர்மெண்ட் பண்ணி சாப்பிட்றது, அது பேர் நத்தோ அப்படிங்கிறாங்க, அது ரொம்ப காமனாக இருக்குது. சீவீடு, அதாவது கடல் பாசியை எல்லா உணவுலையும் தூவி சாப்பிட்றது ரொம்ப காமனாக இருக்குது. இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம், அதாவது அவங்க இடமே அழிஞ்சதுக்கப்புறம் இந்த பர்பிள் கலர் சக்கரவள்ளி கிழங்க நிறையா விளைய வச்சாங்க. அதனால அதுவும் ரொம்ப காமனாக எடுத்துக்கிறாங்க. நான்வெஜ் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃபிஷ் ரொம்ப காமனாக எடுத்துக்கிறாங்க. இந்த ரெட் மீட்டை, அதாவது மட்டனை அதிகமாக அவங்க சேர்க்கறது கிடையாது. நான்காவது காரணம் மேக்ஸிமம் பிளேட்ஸ் மினிமல் சர்விங்ஸ். உதாரணத்துக்கு ஒரு ஜப்பான் ரெஸ்டாரண்ட்டுக்கு மதிய உணவுக்காக போகிறீங்க, அங்கே ஒரு மீல் ஆர்டர் பண்ணுறீங்க. எத்தனை பிளேட்ஸ் நம்ம கொடுப்பாங்க ஒரு மீலுக்கு? சுமார் 5 பிளேட்ஸ் கொடுப்பாங்க. 5 பிளேட்ஸில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு பிளேட்டில் ஒரு பவுல் ஆஃப் சூப் இருக்கும், ஒரு பிளேட்டில் ஒரு bowl of cup of rice இருக்கும், மீதி எல்லா பிளேட்ஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் இருக்கும். மெயின் பிளேட் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா அங்கே சிக்கன் இருக்கும், இல்லை ஃபிஷ் இருக்கும். உங்கள் விருப்பப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய ஐட்டங்கள் சாப்பிடுவாங்க, அதே சமயம் மெதுவாக தான் சாப்பிடுவாங்க. ஒரு யூஎஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கே போகிறீங்க, ஒரு கேஎஃப்சியோ மெக்டானல்டோ போகிறீங்க, அங்கே பெரிய கப் ஆஃப் கோக்கு கொடுப்பாங்க, அரை லிட்டரோ 1 லிட்டரோ. அதே பிரான்ச் ஜப்பானுக்கு போனீங்க அப்படின்னா, கேஎஃப்சியோ மெக்டானல்டோ போனீங்க அப்படின்னா சின்ன கப்பில் தான் அந்த கோக்கை கொடுப்பாங்க. அது மாதிரி தான். ஐந்தாவது காரணம், மிக முக்கியமான காரணம், ஹரா ஹச்சிபு. அதாவது எப்போ சாப்பிட்டாலும் அவங்க 80% தான் சாப்பிடுவாங்க, வயிறு ஃபுல்லாக சாப்பிட மாட்டாங்க. எப்படி சார் அவங்களுக்கு தெரியும் 80% தான் சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமே அப்படிங்கும் போதே அவங்க நிறுத்திடுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம தோசை சாப்பிட்றோம், இன்னும் ஒரு தோசை சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கும் போதே நம்ம நிறுத்திடணும். அதுதான் 80% ஃபுல், ஹரா ஹச்சிபு. இது எல்லாருமே எப்போ சாப்பிட்டாலும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆறாவது காரணம் இன்டேக் ஆஃப் டீ. பிளாக் டீயோ க்ரீன் டீயோ அதிகமாக அவங்க எடுத்துப்பாங்க. ஒரு ஆஃபீஸ் மீட்டிங்காக இருந்தாலும் சரி, இல்லை சோஷியல் கேதரிங்காக இருந்தாலும் சரி, டீ அப்படிங்கிறது அவங்க கையில் எப்போதுமே இருக்கும். நமக்கே தெரியும் பிளாக் டீயோ க்ரீன் டீயோ ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குன்னு. இதை ஜப்பானில் ஓச்சா அப்படிம்பாங்க. இப்போ நான் சொன்ன 6 சீக்ரெட் பாயிண்ட்ஸையும் பார்த்தீங்க அப்படின்னா ஆச்சரியமாக இருக்கும். இன்னும் ஒரு தடவை பாருங்கள், நமக்கு வருத்தமாகவும் இருக்கும். ஏன் அப்படின்னா இது எல்லாத்தையும் நம்ம இந்தியாவில் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது வயசானவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட கேளுங்க, எல்லாத்தையும் அவங்க ஃபாலோ பண்ணது தான். ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னம்னா அவங்க நடந்து தான் போவாங்க, இல்லை சைக்கிளில் தான் போவாங்க. அந்த காலத்து உணவு பழக்கம்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃபெர்மெண்டட் ஃபுட் தான் அதிகமாக இருக்கும். அதாவது கேப்பக்கஞ்சி, கூழ், பழைய சாதம், இது மாதிரி ஃபெர்மெண்டட் ஃபுட் தான் அதிகமாக இருக்கும். இல்லை வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு தான் அதிகமாக இருக்கும்.
ஹரா அச்சிபு, அதாவது 80% ஃபுல், இதையும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கோம். உங்கள் வீட்டில் வயசானவங்களை பாருங்கள், 2 இட்லி இல்லை 3 இட்லி அதுக்கு மேலே சாப்பிடவே மாட்டாங்க. அப்புறம் வர காப்பி, அதாவது அங்கே பிளாக் டீ, இங்கே வர காப்பி. அதாவது இன்னமும் ஊர் சைட் போனீங்க அப்படின்னம்னா பிளாக் காஃபி தான் குடிப்பாங்க, அது பேர் வர காப்பி அப்படிம்பாங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ம இந்தியாவில் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்போ லக்ஸரி அப்படிங்கிற ஒரு பேரில் எல்லாத்தையும் புதைச்சி நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டோம். இது மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் பண்ணுறது மூலமாக நம்ம அதிக நாள் வாழ்கிறது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் வாழ முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.